லட்சுமி, இவ்வளவு தைரியமும் பலமும் உனக்கு எங்கிருந்துமா வந்தது?
ஒரு பொண்ணு புளிய முறத்தால அடிச்சு விரட்டினாலே அந்த வீர பரம்பரையில வந்தவம்மா என் மருமக. ஆனா இப்ப வந்தது புலி இல்ல, பூனை.
உங்களுக்கு ஒண்ணுன்னா என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? அது சரி, உங்க வீட்டுக்குள்ள பூந்து உங்களை மிரட்டிட்டு போறாரே, அது யாருமா?
அதை விடுமா, சமயத்துக்கு தான் நீ வந்துட்டியே. நீ டயர்டா இருப்ப, சாப்பிடுறதுக்கு ஏதாவது கொண்டு வரேன்.
ஆமாம்மா, டயர்டு தான். இத போட்டா எல்லாம் சரியாயிரும். அப்படியே அரளிக்காய் பச்சடி, மாவடு, எலும்புச்சங்காய் ஊறுகாய் எல்லாம் சேர்த்தே கொண்டாந்துருக்க.
மசக்கியா இருக்கிறவங்க கேக்குறதெல்லாம் நீங்க கேக்குறீங்க.
அப்படித்தான் வச்சுக்கங்களேன்.
உங்களுக்கு மசக்கியா?
எனக்கு இல்லம்மா, இல்ல மருமகளுக்கு. மருமகளுக்கு
லா லா லா. லட்சுமி, நீ குளிக்காம இருக்கிறத அம்மாட்ட சொல்ல வேண்டியதானே? இதுல என்னமா வெக்கம்? ஆம்பளைங்க குளிக்கலைன்னா மோசம் வாங்க, பொம்பளைங்க குளிக்கலைன்னா மாசம் வாங்க.
நாங்க இந்த வீட்டுக்கு வந்த யோகம், நான் தாத்தாவாக வேண்டிய பாக்கியம் கிடைச்சிருக்குமா.
ஏம்மா லட்சுமி, இவ்வளவு நல்ல விஷயத்த என்கிட்ட சொல்லாம விட்டுட்டியே. கொஞ்சம் வரேன்.
ஏண்டா
உங்களுக்கு
இது வேணுங்கிறதுக்காக அம்மா கிட்ட ஏதோ சொல்லி என் மானத்தை வாங்குறீங்க.
மாமா போய் அடிக்கிறீடா,
வாய் தவறி வந்துருச்சு.
என்ன அடிப்ப?
முதல்ல இவனை கொல்லணும்.
அம்மா வர்றாங்கடா மகனே.
லட்சுமி, இது மதுரை வீரன் சாமி பிரசாதம். தினமும் சாப்பிட்டேன்னா மாம்பழம் மாதிரி குழந்தை பிறக்கும்.
வேண்டாம்மா, இது அப்படியே நான் கண்ணுல ஊத்திக்கிறேன்.
மசக்கியா இருக்கிறவங்க இது அவசியம் சாப்பிடணும்.
சாப்பிடாமா, பெரியவங்க தர்றாங்களா, வாங்கி உள்ள போட்டு ஆமேக்கே.
என்ன
அப்படிதான் இருக்கும். தினமும் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா கொழு கொழுன்னு ஆம்பளை குழந்தை பிறக்கும்.
அப்படியே ஆண் குழந்தை பிறந்தாலும் அன்னபூரணின்னு நாங்க உங்க பேரை தான் வைப்போம் மேடம்.
ஆமாம்மா.
நீ மாடிக்கு போமா, நான் பலகாரம் செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
பாத்தியாடா மகனே, அப்படியே உங்க அம்மா, அதாவது என் சம்சாரம்
மிதிப்பேன்.
டேய் கிழவா, நீ பாட்டு அந்த அம்மா கிட்ட கர்ப்பம்னு சொல்லிட்ட, அவங்களும் கருப்பா எதையோ பிரசாதம் சொல்லி வாயில திணிச்சிட்டாங்க. வாந்தி வருதுடா.
டேய், எல்லாம் நல்லபடியா நடந்து வேஷம் கலையாம இருந்தா இன்னும் ஒன்பது மாசத்துக்கு அந்த அம்மா கேட்கறதெல்லாம் பண்ணி போடுவாங்க.
ஓஹோ, அப்ப இன்னும் பத்து மாசம் தான் இந்த வீடு. டேய், வேற வீடு பார்க்க ஆரம்பிங்கடா.
அதுக்கு அவசியம் இல்லடா. மாடி பிடிக்கிட்ட உன்னை ஹெவியா உதைச்சி உருட்டி விடுறேன். நீ லேசா அபார்ஷன் ஆயிருச்சுன்னு சமாளிச்சிரு.
கரெக்ட்.
என்ன உருட்ட போறியா?
லட்சுமிம்மா, லட்சுமிம்மா, அம்மா. அம்மா இதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாங்க. தேன்குழல், முறுக்கு, அதிரசம் இதெல்லாம் தயாராகிக்கிட்டு இருக்கு. போய் எடுத்துட்டு வரமா.
பிரமாதமா இருக்கு, வலிக்கிட்டு உள்ள போகுது.
போகும் போகும். கற்பம் உங்களுக்கா இல்ல அவங்களுக்கா?
என் மருமகளுக்கு.
முதல்ல அவங்கள திங்க விடுங்க. அலஞ்சா.
எம்மடி மருமகளே.
என்ன மாமா?
இத சாப்பிடுறா கண்ணு. இத சாப்பிட்டீங்கன்னா உனக்கு பிறக்கிற குழந்தை பல்பராட்டா பிறக்கும்.
எனக்கு வேண்டாம் மாமா.
ஐயோ.
ம்.
சாமியோ, எங்க வவ்வால காண சாமியோ, நீங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
என்னது வவ்வால காணமா? எங்க பழைய கோயில போய் பாருங்க, தொங்கிட்டு இருக்கோம்.
ஆமா சாமியோ.
மைனாக்கு அவருக்கும் கல்யாணம் வச்சிருக்குங்க சாமி.
நீங்க சொல்ற வவ்வாலுங்கிற எங்க காணாம போனா, எப்படி காணாம போனா?
அப்பா, என்ன வெயிலு!
சும்மா இங்க கத்திட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணும் நடக்காது.
என்ன ஒரே கூட்டம் புணாத்த வேற அடிக்குது.
முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
ஓ, லாக்கப்ல எவனும் செத்துருப்பான். ஏ தள்ளியா தள்ளு. சார், உங்களுக்கு ரிஜிஸ்டர் தபால் வந்திருக்கு, கையெழுத்து போடுங்க. நீங்களா? ஐயோ ஐயோ, நான் இல்லம்மா. ஐயோ, மறுபடியும் வந்து மாட்டிக்கிறேன். ஐயோ, சத்தியமா நான் கிடையாதுடா. ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ, அம்மா, சார், இன்ஸ்பெக்டர் சார், காப்பாத்துங்க சார், காப்பாத்துங்க சார். நான் இல்லடா. ஐயோ, விட மாட்டாங்க போல இருக்கு. ஐயோ, ஆ, வெளியே வந்து நிக்கிறாங்க. நாலு தலைமுறை ஒன்னா சேர்த்து விட்டாங்க போல இருக்கு. ஆண்டவா காப்பாத்துறா.
மாப்பிள்ள போறாரு கூடுங்க.
ஏ, வராதீங்களா. ஐயோ ஐயோ, நம்ம ரெண்டு அவங்க நிக்கிறாங்க, நம்ம ஒண்ணு அவங்க ஓடியாடுறாங்களே. போன வாட்டி வடசென்னையை சுத்தி காட்டினாங்க, இந்த வாட்டி தென் சென்னையை சுத்தி காட்டுவாங்க ஒன்று. இல்லடா வேன் இல்லையா? ஐயோ, ஏறிக்கிறியா ஐயா? அப்பா அப்பா, ஒரு வேன் கிடைச்சிருச்சுப்பா. எப்பா எப்பா, டமக்கடி பாண்டியாலோ டமக்கடி பாண்டியாலோ டமக்கடி பாண்டியாலோ டமக்கடி பாண்டியாலோ, சிங்கி சிங்கி. ஐயோ, நாய் கோடுற மாதிரி கோயிட்டாங்களா. ஐயோ.
அண்ணா, நீங்க ஜெயில இருந்து வந்த நேரம் ரொம்ப நல்ல நேரங்கண்ணா.
என்ன?
அதுங்க நம்ம சரக்கு கப்பல் நேற்று அடிச்ச புயல்ல திருவொற்றியூர் கிட்ட கரையில் ஏறி வச்சுங்கண்ணா. நீங்க ஜெயிலில் இருக்கும்போது அது கடல்ல மோந்துட்டு இருந்ததுங்க. நீங்க ஜெயிலிருந்து வந்தோடனே அது கரையில் ஏறி வச்சுங்க. இன்சூரன்ஸும் கூட ஒன்றும் கிளைம் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. ஜப்பான்ல இருந்து வர்றாங்க நிபுணர்.
எதுக்கு?
இழுத்து தண்ணிக்குள்ள விடுறது தானுங்க. அதை கூட ஏற்று விட்டுலாம் போல் இருக்கு. நம்ம பிரச்சனை பெரிய பிரச்சனை எதுங்கண்ணா. அண்ணா, வெள்ளை வேஷ்டி கட்டி நான் ரோட்டில் நடந்து போனோம்னா யாரோ பெரிய மினிஸ்டர் வரா நினைச்சிட்டு ஜனங்களை தொப்புரு தொப்புருன்னு நம்ம கால் விழுந்தாங்கண்ணா. நம்ம ஜனங்களுக்கு அதான் பழக்கமான விஷயங்களாச்சே. ஏன்னா இந்த ட்ரெஸ்ல என்னை பார்த்தா கருப்பு பூனை மாதிரியானா இருக்கு, கருப்பு எலியை விட கேவலமா இருக்குண்ணா. நான் அந்த வேஷ்டியே கட்டி சரி.
இல்ல இல்ல, நல்லாவே இருக்கு, இப்படியே இருக்கு.
ஏண்டா சிரிச்சியா?
ஆமா.
உனக்கு இருக்குடி.
ராஸ்கல். இவன் தான் ஜெயிலுக்குள்ள என்கிட்ட மோதனா.
உங்ககிட்ட உள்ள வந்து மோதினானுங்களா? எங்கிட்ட வெளியில மோதினானுங்கண்ணா. அது ஏழை ரத்தமாச்சுங்களா? நான் எவ்வளவு சொல்லி பார்த்து கேட்கல, அப்புறம் கொண்டு போட்டணுங்க. ஏடா கடல்ல தானே போட்டீங்க? கடல்ல போட்டானுங்கண்ணா.
இந்த பொண்ணு இந்த பொண்ணு உனக்கு தெரிஞ்சவ தானே?
ஆமான்னு சொன்னா உடனே மாமா ஆக்கிடுவீங்க. எனக்கு தெரியாதுங்கண்ணா.
அப்ப இந்த போட்டோ இங்க எப்படி வந்தது? எனக்கு இந்த பொண்ணு வேணும்.
ஏன்னா ஊர் உலகத்துல பொண்ணா இல்ல, வேற பொண்ணு செட்டப் பண்ணிக்கலாம். இந்த பொண்ணு வேண்டாங்கண்ணா.
உனக்கு அஞ்சு கோடி ரூபாய் பணம் தர்றேன். இந்த அட்வான்ஸ் டேக் it. Five crores.
இதை பாருங்க, நீங்க கேட்டு எதையும் முடியாதுன்னு நான் சொன்னதில்லை. இந்த பொண்ணு விஷயத்தை கேட்டு முடியாதுன்னு என்னை சொல்ல வைக்காதீங்க.
என்ன பொல்லாதவன் ஆக்காத. எனக்கு இந்த பொண்ணு வேணும். என் சொத்துல பாதி தர்றேன். I want this girl. எனக்கு இந்த பொண்ணு வேணும், வேணும், வேணும்.